ஆர்யாக்கு ஃபோன் போவே மாட்டுக்க, என்னாச்சுன்னு தெரியலையே, ஏன் ஃபோன் போக மாட்டுக்கு? தம்பி நான் அங்கே இருக்கேன், வாங்கோண்ணா. எதுக்கு உங்களை அண்ணா கிட்ட சொல்லக்கூடாது நீங்கோ? அவன்கிட்ட சொன்னா வர வேண்டாம்பா, அவனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் தெரியுது, அதனால அவன்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன். சரி, அண்ணன் இருக்கிற ரூமுக்கு கூட்டு போறியா? ஆ வாங்கோ வாங்கோ. இவர் வேறே வந்திருக்காரோ, இவரையும் பிடிச்சு ஒட்டகம் மேய்க்கே போட்டுட்டா என்ன செய்வாரோ? ஏற்கனவே அங்கே ரெண்டு பேரையும் நம்ம காப்பாற்றணும். ஏற்கனவே மகராஜன் மட்டும் இருக்கோ, இனி இவரையும் உள்ளே பிடிச்சி போட்டால் என்ன செய்யும்? ஆடு தன்னாலே மாட்டினே போல இவர் வந்துட்டாரோ. இந்நேரம் யாரு கதவு தட்டுறது? அண்ணன். டேய் முட்டா பையில, நீ எதுக்கு இங்க வந்த? டேய் கொரியா தம்பி, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியாடா? எதுக்குடா அவனை கூட்டு வந்த? எதுக்கு கோவப்படுற? எனக்கு ஃப்ளைட் ஏறி வர தெரியாதா? அட்ரஸ்க்கு மட்டும் தான் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன், அதுவும் ஏர்போர்ட்டுக்கு வந்து தான் நான் கால் பண்ணேன் அவனுக்கு. இங்க இருக்கிற பிரச்சனை புரியாம நீ வேற எதுக்குப்பா அங்க வந்த? அதுதான் தெரிஞ்சுக்க வந்திருக்க. அப்படி என்ன தலை போற பிரச்சனை? ஆ, ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்தேன்ன, ஏதோ பிஸ்னஸை பத்தி ஏதோ டிஸ்கஸ் பண்ணணும் வந்தேன்ன, அதுக்கப்புறமா சுந்தரி புருஷனை கூட்டு வரேன்ன. இப்போ என்னடானா நான் வரமாட்டேன், ரெண்டு வருஷத்துக்கு வரமாட்டேன், ஒரு கோடி ரூபா வேணுங்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? சரி நீ முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா, பேசுவோம். சாப்பிட எதுவும் வச்சிருக்கியா? இரு, ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி கொண்டு வர சொல்லுது. அடப்பாவி, இவ்வளோ நடந்திருக்கா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என்னத்துல சொல்ல, எரிச்சலா இருக்கு. இங்க பாரு, அதுக்காக அந்த பையில காப்பாத்துறதுக்காக நீ ரெண்டு வருஷம் அங்க கொத்தடிமையாவும் உன் சொத்து சுகத்தெல்லாம் வித்து ஒரு கோடி கொடுக்கணும்னு முடியாது சரியா? அந்த அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது. பேசாம போத்திட்டு ஊர் கிளம்பு. மெண்டல் மாதிரி பேசாத ஆரியா, அந்த பையன் பாவம். அப்ப நீ பாவம் கிடையாதா? உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உனக்காக அங்க ஒரு பொண்ணு நம்ம பேசி வச்சிருக்கோம், மறந்துடாத. இருந்தாலும் அந்த பையனை நான் காப்பாத்தி கூட்டு போகணும்ல. நாளைக்கு டிக்கெட்டை போடுறேன், நம்ம ரெண்டு பேரும் கிளம்புறோம், அவ்வளவுதான். அதுக்காக மற்றவங்களுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண முடியாது. பணங்கன்னா கேட்டால் ஏதாவது அரேஞ்ச் பண்ணினாலும் கொடுத்துக்கலாம், உன்னையும் இருக்க சொன்னா அது எப்படி முடியும்? கொரிய தம்பி, நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோன்னே டிக்கெட்டை போட்டு கொடுத்துரு. சாரி அண்ணா. பெருசாக தியாகம் பண்ணுறானா தியாகம். அந்த பையனை விட உனக்கு ஒரு மூணு நாலு வயசு தான் கூட இருக்கும். நீ ஒன்றும் பெரிய வாழ்ந்து கிட்டவன் கிடையாது, கிளவனும் கிடையாது, புரிஞ்சுக்கோ. ஆர்யா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, உனக்கு புரியாது, சும்மா இரு. எங்களுக்கு எல்லா கூந்தலும் தெரியும், நீ பேசாம நாளைக்கு என் கூட வா. ஆமா, பெருசா உட்காந்துக்கிட்டு வயசான கிழவன் மாதிரி பேசிட்டு இருக்கான். இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்? நான் என்ன செய்ய போறேன்?
என்ன அத்தை பாட்டி எங்கே கிளம்பியாச்சு?
ஏஞ்சலுக்கு குழந்தை பிறந்திருக்குல்ல, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாவளா. பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்துருந்தோம். அது வரைக்கும் நீ உன் பிள்ளைய பார்த்துட்டு இரு.
அதையும் தூக்கிட்டு போயிட வேண்டியதானே?
வெளியே வேற தூறல் விழுந்துகிட்டு இருக்கு, மழை அடிக்க போகுது. நம்ம பிள்ளைய தூக்கிட்டு போனோமா. நாங்க அப்படியே போறத வழியில இந்த பேபி கடையில போய் ஏதாட்டு பிள்ளைக்கு பெட்டு ஏதாவது வாங்கிட்டு அப்படியே போயிருவோம்.
அப்படியா? சரி, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க வரும்போது திங்கிறதுக்கு பப்ஸு கொண்டாங்க பிள்ளைய. புள்ளோய் பாட்டி கூட போகணும்னு ஆசைப்படுத்தியோ? இந்த உங்க கூட வரணும்னு அடம்பிடிக்கி.
மண்டையை உடச்சு போடுவேன். ஒரு மணி நேரம் வச்சு பாத்துக்க.
சும்மா சொன்னேன், நான் பார்த்துக்கிடுவேன்.
வீட்டுல கிடக்க முடியல பத்தியில அவளுக்கு. ஆ, கொஞ்ச நேரம் பார்க்கறதுக்கு கறி வலிக்கு.
விளையாட்டு புள்ள மருமவா.
ஆமா, பச்சை நொல்ல பத்தியல போவீங்களா?
பாப்பு, நம்ம ரெண்டு பேரும் விளாடுவோமா? ஆ, அம்மா அங்கே தூங்குவானா, நீ இப்படியே அம்மாவை சுற்றி சுற்றி விளாடுவியான் சரியா? இது என்ன திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு? ஏன் இப்படி பார்க்க என்ன ஒரு மாதிரி? பாப்பா ஏம்மா அப்படி பார்க்க அம்மாவை? பயப்படுதோ நம்மளை பார்த்து. சரி வா, மடியில் உட்காரு வா. வா மடிக்கு வா. மூஞ்ச பார்த்து பயப்படுது பிள்ளை. ஏன் இப்படி முழிக்கி? பாத்ரூம் எதுவும் வருதோ என்னன்னு தெரியலையே. அந்த அத்தை பாட்டிக்கு தான் எல்லாம் தெரியும். சரி நம்ம பார்த்துக்கிடுவோம்.
மம்மி பாப்பா அழகா தூங்குது. பிள்ளைய விட்டுட்டு சூப்பர் மார்க்கெட் போகிறதுக்கு மனசே வரமல கண்ணா. நீங்க வேணா இருக்கீங்களாமா? நான் போறேன். இல்ல இல்ல, நான் போனாதான் வேலை நடக்கும் சம்மதி கண்ணா. மாமி மம்மி பாப்பாவுக்கு என்ன பேர் மம்மி வைக்கணும்? யோசிக்கணும் கண்ணா, ரொம்ப யோசிக்கணும். யோசிச்சு சொல்றேன். செல்வலட்சுமின்னு வைப்போம் மாமா. எதுக்கு அரஞ்சத்த? எங்க அம்மா பேரு. ஆ வேண்டாம் வேண்டாம், நல்லா இல்ல. மாமி ஏதாவது நல்ல மாடர்ன் நேமா வைப்போம். ஆ யோசிச்சு சொல்றேன் கண்ணா. குழந்தை பிறந்தது ஏஞ்சலுக்கு அப்பா கிட்ட இவங்க தெரிய படிச்சவே இல்லை. இன்னைக்கு அவர் தேடி நான் சொல்லிடுவேன். ஏய் குழந்தை குட்டி தூங்குறியா? ஏஞ்சல் மைனி, அதான் உங்களுக்கு டெலிவரி ஆயிட்டல. இனிமே நீங்க எங்கனாலும் வரலாம். வாங்களே, ஈவினிங் போய் ஷாப்பிங் போயிட்டு வருவோம். பாப்பாவுக்கு தேவையான Dress எல்லாம் வாங்கிட்டு வருவோம். வந்ததுல இருந்து ஒரே Dress தான் போட்டிருக்கு. கரெக்டா சொன்ன கண்ணம்மா. மம்மி நாளைக்கு ஷாப்பிங் போக போறேன். ஆமா, இனிமே நான் நல்லா வெளியே சுத்துவேன். சரி கண்ணா, என்ஜாய். பச்சை உடம்பு கறி போக கூடாதுமா வெளியே. சாக்கு ஏ சாக்குலின் எப்படி இருக்க? செல்லம்மாக்கா வாங்க வாங்க வாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்து.
சாக்குலின் நல்லா இருக்கிறியா இந்த குழந்தைக்கு?
வாவ், சூப்பரா இருக்கு பெட்டு. எல்லாரும் இந்த சீப்பு பவுட்ரு லோசனு வாங்கிட்டு வருவாவோ. அதே தான் நிறைய வீடு பூரா கிடக்கும்னா அதான் யோசனை பண்ணேன் என்ன கொடுக்கலான்னு. இப்ப வேற கொசு ரொம்ப ஆயுது, மழை நேரம் பத்தியா, இதுக்குள்ள போட்டு பிள்ளை நல்லா மூடி வச்சிருந்தால சூப்பரா இருக்கும். செல்லம்மாக்கா செல்லம்மாக்கா தான், அவங்க ஐடியாவுக்கு யாருமே ஈடு கிடையாது. கேட்டு ஏஞ்சலு எப்படி இருக்க? செல்லம்மா ஆண்டி நான் நல்லா இருக்கேன். எவ்வளோ நாள் ஆச்சு, இனி டெய்லி உங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருவேன். இனி nettavalli கூட தான் சுத்துவேன். அவ கூட சேர்ந்து கழுதையாயி குட்டிச்சவரா ஆயிராத. பிள்ளைய பார்த்து வச்சுட்டு நல்லபடியா இரு. பிள்ளை கொஞ்சம் வளரட்டு அப்புறமா சுத்து.
இல்ல செல்லம்மாக்கா, கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வரட்டுமே. அவளும் பாவம் பத்து மாசமா வீட்லயே கிடந்து கஷ்டப்பட்டா. சரி தள்ளுங்க பிள்ளைய பாப்போம். அப்படியே ஏஞ்சல உரிச்சு வச்சிருக்காள பாப்பா. ஆமா ஆண்டி, என்ன மாதிரியே இருக்கு பாப்பா. பிள்ளைய கையில தூக்கி கொடுமா. இருக்கட்டும் இருக்கட்டும், உறங்கிட்டு இருக்கல இருக்கட்டும். ஒயாம ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி தூக்குனா மேல் வலிக்கும். நீங்களும் நிறைய பேர் இருக்கீங்கன்னு மாத்தி மாத்தி தூக்கிட்டு கிடக்காதீங்க. நம்மள மாதிரி பெரியவங்க சொன்னா எங்கம்மா கேட்காவோ, எல்லாம் தூக்கி தூக்கி விளையாடுதுவோ. ஏஞ்சலு பிள்ளை கவனம், விளையாட்டு புத்திய தூரம் வச்சுட்டு பிள்ளைய கவனமா பாத்துக்கிடணும். மாமியார் பேச்ச காலு. எங்க வீட்டுல ஒண்ணு அடங்காதது இருக்கு, அதே மாதிரி வராத. <laughs> சரி ஆண்டி. சரி சாக்கு, நாங்க போயிட்டாரோன்னு. அட சிலம்பக்கா இருங்க, இருந்து காஃபி டீ ஏதாவது குடிச்சிட்டு போனோம். இருங்க, லஞ்ச் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். பிள்ளைய பாக்கிறதுக்காக தான் வந்து மழை வேற விட்டு விட்டு அடிக்க பத்தியா, மழையில மாட்டிடக்கூடாது. நாங்க போயிட்டாரண்ணே, இந்த பக்கத்துல தானே இருக்கு, நினைச்சா வந்து பாத்துக்கலாமே. ஆ போயிட்டாரேன். ஏமா போயிட்டாருமா? ஆ சரிம்மா. ஏன் சொல்லி பிள்ளைய நல்லா பாத்துக்கணே, போயிட்டாரேன். சரி ஆண்டி.
அத்தை கிளம்புவோமா?
ஆ சரி கண்ணா. ஸ்டாக் எடுத்துட்டீங்களா என்னென்னலாம் வாங்கணும்னு?
ஆ எடுத்தாச்சு அத்தை.
சரி சரி, அப்போ பஜார்ல போய் வாங்கிட்டு அப்படியே நம்ம சூப்பர் மார்க்கெட் போயிருவோம். அத்தை, இன்னைக்கு சமைக்கிறதுக்கு இன்னும் ஆள் வரலையா? எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு, சாப்பாடு எதுவும் இல்லை, நான் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
புது சமையல்காரி வாரம் காலையில விடிஞ்சதும் வந்து நிப்பன்னு பெருசா நீட்டுனா எங்க ஒளிஞ்சு போனா?
தெரியல அத்தை, அத்தை நான் போயிட்டாரேன், காலேஜுக்கு நேரம் ஆகுது.
Can back எங்க?
வெளியே ஸ்கூட்டில இருக்கு, நான் கிளம்புறேன்.
என்ன சமையல் கறி வைப்ப? மருமவ ஒரு மடக்கு காப்பி கூட குடிக்காம போறா.
பரவாயில்ல மாமா, நான் கேண்டீன்ல குடிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு வரட்டும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
ஆமா, எனக்கு அவளை பிடிக்கவே இல்லை தெரியுமா, திமிரு பிடிச்சவ.
உமர்கிட்ட இழிச்சு பேசினா உமருக்கு பிடிக்கும்.
ஏச்சி அப்படி பேசாதட்டி.
என்னட்டி வேலைக்கு கிளம்பிட்ட போலுக்கு. உள்ள போங்க, உங்களுக்கு அர்ச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. இது என்ன வண்டி? இதுவும் இரு சக்கர வாகனம், அந்த ரெண்டு சக்கரம் இருக்கு பாரு. எங்க இருந்து ஆட்டைய போட்டது? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. இரு வண்டியை நிறுத்திட்டு வரேன். மெக்கானிக் ஷாப்ல இருந்தது. சரி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன், எனக்கு நேரம் ஆகுது. இந்த பிள்ளை பாவம், ஏன் பெருசா மாதிரி இவ புருஷன் ஒரு மணி மெண்டலு. மெண்டலுக்கு பெண்டாட்டி வண்டியில போறா, சிலுப்பட்ட மாதிரி நீட்டிட்டு போறா. கிளடி உள்ள என்ன செய்தான் போய் பாப்போம். வடிவாத்தா, வடிவாத்தா, நான் வந்துட்டேன்.
என்னட்டி வர்ற நேரமா இது? ஆ, காலையில ஆறு மணிக்கு உள்ள இருக்கணும். ஆமா சொல்லிவிட்டேன். அதே மாதிரி மூணு நேரமும் சமைச்சு கொடுக்கணும். அப்பதான் சம்பளம் நிறைய தருவேன்.
வடிவாத்தா, நான் கரெக்டா இருப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு, ஒரே தூரல் விழுந்துட்டு இருந்தது, வர முடியல, கொடைய காணோம். சரி என்ன செய்ய, வடிவாத்தா நம்மள தேடிட்டு இருப்பாப்லன்னு நடந்தே வந்துட்டேன்.
போ, சுட சுட எனக்கு இஞ்சி டீயும் இவருக்கு சுக்கு காப்பியும் போட்டு எடுத்துட்டு வா.
காலம்பரைக்கு நமக்கு திங்கிறதுக்கு என்ன டீ பண்ணு? ஆ, இட்லி தோசை அப்படி எதுனாலும் நம்ம பண்ணிடலாம்.
வெண்பொங்கல் சாம்பார் சட்னி வைப்போ.
எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு இந்த கிழடிக்கு தெரியாது போலயே. நான் அந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு அது பின்பக்கமா வர வச்சு கொண்டு வந்து கிழடிக்கு கொடுத்துருவேன். ஆனா துட்டுக்கு என்ன செய்யன்னு தெரியலையே. இவ திங்கிறதுக்கு நானா பிச்சை எடுத்து கொடுக்க முடியும்? என்ன செய்ய, வீட்டை எங்கேயாட்டு இருக்கான்னு உருட்டுமோ? இந்த போறேன் படிவாத்தா.
இவளும் இவ மண்டையும்.
நான் தென்னந்தோப்புக்கு போயிட்டாரே.
ஆ நேரத்தோட வாங்க, காலையில சாப்பிடல இன்னும்.
ஆமா, அந்த புது சமயக்காரி என்னத்துக்கு செஞ்சு கழிக்க போறா. நாங்க டீ கடையில ரெண்டு வடையை தின்னுட்டு வந்துருவேன்.
என்னென்னு ஒளிஞ்சு போறோம், எனக்கு என்ன. நான் போய் கொஞ்ச நேரம் உறங்க போறேன். உறங்க கூடாது, சாப்பாடு எடுத்துட்டு வருவா. நல்லா சூப்பரா திங்கணும், வயிறு முட்டை திங்கணும்.
எம்மா கிழடி வீட்டு கிச்சன் நல்லா சூப்பரா தான் இருக்கு. எப்படி வாழ்ந்தவனா இதே போல பெரிய வீட்டுல வாழ்ந்தவ தானே நானு. என்னைய சமையல் கறியா போட்டானே என் பெருசன் என் பெருசு விளங்கவே மாட்டான். எம்மா என்ன அவசரமான கிச்சனு, மேல நின்னுதான் சமைக்கணும் போல. சரி, எனக்கும் ஏதாட்டு வேலை செஞ்சா நல்லா சந்தோஷமா தான் இருக்கும். சுக்கு காப்பி எப்படி போடணும்? சுக்கை எடுத்து போடணும், வெந்நியை எடுத்து ஊத்தணும், சீனி அள்ளி போட்டு மிக்சில அடிச்சு தூக்கி வீசி ஊத்திராண்டிதான். படிவத்தா வாங்க.
என்னட்டி மேலே ஏறி உட்காந்துருக்க?
ஒசரமா இருக்காதான் மேல உட்காந்துருக்கேன். இருங்க காப்பி போட்டு தாரேன்.
ஒழுங்கா இருக்கணும், நல்லா இல்லைன்னா மூஞ்சில ஊத்திடுவேன்.
சரி வடிவாத்தா, சரி நான் சமையலும் பண்ணிடுவேன், நீங்க போயிட்டாங்க. மூஞ்சில ஊத்துவாளாமா? மூஞ்சில இவ மூஞ்சில நான் ஊத்தி விடுவேன். ஆமா, யாருக்கிட்ட? இந்த சாப்பாட்டுக்காரனுக்கு போன் அடிச்சு கொண்டு வர சொல்லிடுவோம். ஆமா, ஆன்லைன்ல நிறைய துட்டு போட்டிருக்கான். அந்த குவாட்டல்காரனுக்கு போன் அடிச்சு அந்த கிழவனுக்கும் கிழவிக்கு ரெண்டு பொங்கல். ஹலோ கோட்டல்காரரே, மூணு வெண்பொங்கல் கொண்டு வந்துருங்க. காசு ஒரு ஒரு மாசம் கழிச்சு வாங்கிக்கணுங்க சரியா? நிறைய நான் வாங்குவேன். மொத்தமா உங்களுக்கு காசு நல்ல வெயிட்டா கவனிச்சிருந்தேன் சரியா? கொஞ்சம் கொடுத்துருங்க. நான் குடுமி அக்கா வீட்டுல இருந்து பேசுறேன். ஆமா ஆமா, நீங்க கொண்டு வர வேண்டியது வடிவு பாட்டி வீட்டுக்கு கொண்டு வரேன்ட்டா. அப்படியே பார்சல் ஓடி வாங்கி கிழவனுக்கும் கிழவிக்கும் மூஞ்சில கொடுத்துடணும். வடிவத்தா ஐயா இந்தாங்க உங்களுக்கு பொங்கல்.
என்னது டீ ஹோட்டல்ல வாங்கின மாதிரி இது இதுல இருக்கு, சில்வர் டப்பால
பாத்தீங்களா, நான் செஞ்சது கோட்டையில செஞ்ச மாதிரி சூப்பரா இருக்கா? அதுதான் பானுமதிங்கிறது தானுங்க.
தட்டுல வச்சுட்டு வருவானே டீ முட்டாள்.
உங்களுக்கு வீட்டுல சாப்பிட்ட எண்ணமே இருக்க கூடாது, கோட்டையில திங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அதனாலதான் இந்த மாதிரி செட்டப். தின்னுங்க தின்னுங்க. மூணு பொங்கல் வாங்கியிருக்கேன், திருப்பி எதுவும் கேட்டக்கூடாது. என் பங்கு இதுங்களுக்கு கொடுக்க வேண்டியதாயிருமே. வடிவாத்தா மதியத்துக்கு என்ன செய்யட்டும்? எதுனாலும் மெனு கொடுங்க, நான் செஞ்சு தள்ளிடுவேன்.
சாம்பார் வச்சிரு, சிறுபருப்பு சாம்பார், அப்புறம் ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிரு. அப்புறம் எனக்கு வந்து ஏதாட்டும் ஒரு காயை லேசா கூட்டு வை, புடலங்காய் வச்சிரு.
ஹோட்டல்ல இருக்கான்னு தெரியலையே. புடலங்க, ஆ புடலங்க இல்லைன்னா ஏதோ ஒரு காய் கூட்டு உங்களுக்கு அது வரணும், அவ்வளவுதானே. நான் செஞ்சு தரேன். சீக்கிரம் போய் ஹோட்டல்காரனுக்கு ஆர்டர் கொடுப்போம்.
பொங்கல் நம்ம முக்கு கடை முருகேசன் பொங்கல் மாதிரியே இருக்குட்டி.
ஆமா, நல்லா செஞ்சிருக்காளனா ஹோட்டல் மாதிரி.
ஆமாட்டி, எனக்கு கொஞ்சம் வேணுமே, பத்த மாட்டுக்கு.
ஏட்டி ஏட்டி பானுமதி,
எப்ப கிளடி ஒரு நொடி உட்கார விடாது போலயே, கூப்பிட்டேலாம் கிடக்கு. இந்த வாரேன் வாரேன் வடிவு தாய் வாரேன். வடிவு தாய் இல்ல வடிவாத்தா. ஹோட்டல்காரங்கிட்ட நீ என் பேரை யூஸ் பண்ண கூடாது. இந்த வீட்டுல தான் இருந்து வாங்குறாங்க. மது பேரை யூஸ் பண்ணிக்கிடுவோம். நாளை பின்ன நம்ம வீட்டை விட்டு ஓடிட்டாலும் அவ மது தான் கொடுக்கணும். கல ஹோட்டல்கார முருகேசன் நான் தான் வடிவுப்பட்டி வீட்டுல இருந்து இவ பேசுதேன். பேர் என்ன? அவ மது. மதியத்துக்கு அஞ்சு சாப்பாடு சரியா, நல்லா காய் கூட்டு வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொண்டு வந்துடுங்க. கொஞ்சம் நிறைய வைங்க, பத்த மட்டுக்கு வயிற்றுக்கு. ஆமா, ஏன்னா பில்லெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்னா ஒரு மாசத்துக்கு சேர்த்து உங்களுக்கு பில்லு மொத்தமா பெருசா கவனிக்க. ஆஹ் நான் பெரிய வீட்டுக்காரில, நான் யாரு மது, இந்த வடிவு பாட்டிக்கு மருமவ, ஆரியாக்கு பொண்டாட்டி. ஆமா வைங்க. பானுமதி நம்ம பேரை யூஸ் பண்ணக்கூடாதும்மா, நம்ம கிட்ட பிள்ளை கட்டி சாவடி பண்ணுவேன். கிளடி கூப்பிட்டாலும் என்னன்னு கேட்போம். டுயிங் டுயிங் டுஸ். குதிக்கும் போது நல்லாதான் இருக்கு, ஆனா கால் வலிக்க வயசாயிட்ட. படி வந்து கூப்பிட்டீங்களா?
இன்னும் கொஞ்சம் பொங்கல் இருந்தா கொண்டு வா, அவருக்கு வேணுமா?
கிழமை ஏன் பங்கு திங்க அலைதான், கொடுக்க கூடாது. ஐயா பெரியவரே, பொங்கல் ரொம்ப தின்னீங்கன்னா காட்டுல கொழுப்பு அடைச்சு செத்து போயிருவீரு, நெஞ்சு வலி வந்துரும், கிட்னி செத்துரும், லிவர் செத்துரும், எல்லாமே செத்துரும், நீங்களும் செத்துருவீங்க. போதும், இன்னைக்கு இது தின்னது போதும்.
போதும்பா போதும், நீ சொன்னதை கேட்கவே பயமா இருக்கு.
அலை ஓடி தின்னு சந்தோஷமா இருங்கள். நீங்கள் தின்னு நீங்கள் எக்ஸ்ட்ரா திங்கும் ஒவ்வொரு உருண்டை பொங்கலும் இன்னொருத்தருக்கு சொந்தமானது.
போதும், ஏற்கனவே சுகர் பிபி எல்லாம் இருக்கு. போதும் போதும் போங்க.
ஓகே ஓகே, காலையில சாப்பாடு பினிஷ்டு. மதியம் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து திருப்பி மதியத்துக்கு செய்வேன், சரியா?
ஒரு மணிக்கு டானு சாப்பாடு வேணும்னு சொல்லிவிட்டேன். ஆ.
சரி வடிவாத்தா. கிளவி நல்லா தின்னுட்டே இருப்பா போலுக்கு, ஆனா உடம்பு பாருங்க ஒல்லி கோச்சி உடம்பு காரி அப்படி இருக்கா. வணக்கம் பொங்கல் பார்சல் எனக்கு. கிளடி வீட்டுல வேலை பார்க்குறது நல்ல மூணு வேளை நல்லா திங்கலாம், சமையலும் பண்ண வேண்டாம், சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம், சம்பளத்தையும் வாங்கிட்டு ஓடிடலாம். ஒரு மாசம் தான் வேலை பார்ப்பேன், அப்புறம் நானும் பார்க்க மாட்டேன். நாற்பத்தஞ்சு ரூபாய் சம்பளத்தை வாங்குவேன். பஞ்சாயத்து தலைவர் மோரையில விட்டு எரிஞ்சிட்டு நான் ஓடிடுவேன். என் புருஷன் அப்புறம் பூசணியை வச்சு மண்டையில அடிச்சு அவனை மென்டல் ஆக்கி, ஆமா திருப்பி பழையபடி பானுமதி கொடி பறக்கும்.